அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம வீட்டு தோட்டத்தில் வளர்க்கக்கூடிய ஒரு கொடி வகை அழகு செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பேர் வந்து மதுமால்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரங்கூன் மல்லி அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. ஹிந்தியில் இதை மதுலட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட பூக்கள் வந்து வெள்ளை, இளம் சிவப்பு மற்றும் சிவப்பு நிறத்தில் இருக்கும். இது நல்ல நறுமணம் இருக்கும். ஆங்கிலத்தில் இதை ரங்கூன் க்ரீப்பர் அல்லது பர்மா க்ரீப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட தாவரவியல் பெயர் காம்ப்ரட்டம் இண்டிகம்னு பேர். இதில் வந்து ஆசியாவை பூர்வீகமாக கொண்டது இந்த கொடி வகை செடி. இது வந்து சுவர்கள், தூண்கள், வேலி அந்த மாதிரி இடங்களில் வந்து படர்ந்து வளரக்கூடியது. இதன் பூக்கள் வந்து தேனீக்களையும் பட்டாம்பூச்சிகளையும் கவர்ந்து இழுக்கும். இந்த ரங்கூன் மல்லி கொடியானது 2 மீட்டர்லேருந்து 8 மீட்டர் உயரம் வரைக்கும் வளரக்கூடியது. இதனோட இலைகளை பார்த்திங்கன்னா நீள்வட்ட வடிவில் கூர்மையான முனை மற்றும் வட்டமான அடிப்பகுதியோடு இருக்கும். இது வந்து 7லேருந்து 15 சென்டிமீட்டர் வரை வளரக்கூடிய தன்மை உடையது. இலைகள் பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட் டைரெக்ஷனில் இருக்கும். அதாவது இதனோட அமைப்பு வந்து எதிர்மாறாக இருக்கும். இதை எளிதாக வீட்டு தோட்டத்தில் வளர்க்குறதோட இதை வந்து எளிதாகவும் இனவிருத்தி செய்ய முடியும். அதாவது ப்ராபகேஷன் பண்ண முடியும். இது வந்து கட்டிங்ஸ் மூலயமா நம்ம வந்து புது செடிகளை நம்ம உற்பத்தி பண்ண முடியும். நோய் பூச்சி தாக்காத குச்சிகளை வந்து நம்ம தேர்வு பண்ணணும். குச்சிகள் வந்து 4லேருந்து 5 இன்ச் அளவுக்கு நீளம் இருக்கணும். குறைஞ்சது ஒரு 2லேருந்து 3 பேர் ஆஃப் லீவ்ஸ் வந்து இருக்கணும், இலைகள் இருக்கணும். இந்த மாதிரி கட்டிங்ஸ் எடுத்து கட் பண்ணி நம்ம சாதாரணமாக ஊனி வச்சாலே துளிர்த்து புது செடிகள் நமக்கு கிடைக்கும். கட்டிங்ஸ் வந்து எளிதாக வேர் பிடிக்கணும்னா நம்ம தேனில் வந்து நனைச்சி நட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பட்டையை வந்து நம்ம தூள் பண்ணி அந்த பட்டை பவுடரில் நனைச்சி நம்ம வைக்கும் பொழுது எளிதாக வேர் பிடிக்கும். நல்லா வேர் பிடிச்சி செடிகள் வளர்ந்ததுமே நீங்கள் வந்து மாடி தோட்டத்தில் தொட்டியில் கூட வளர்க்கலாம், மாற்றி நட்டு வளர்க்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு காம்பவுண்டை ஒட்டி கூட நம்ம வந்து நடவு செஞ்சு இதை வந்து வேலியிலையோ காம்பவுண்ட்லேயோ படர விடலாம். களிமண் தவிர்த்து எல்லா வகையான மண் பகுதியிலையும் நன்றாக வளரும். இதுக்கு வந்து சூரிய ஒளி வந்து கண்டிப்பாக தேவை. தேவைக்கேற்ப தண்ணியை விட்டால் போதுமானது. இதுக்கு அதிகமாக நோய் பூச்சிகள் எதுவும் தாக்குறதில்லை. செடிகள் வளர்ந்ததும் நீங்கள் மேல் பகுதியை வந்து வெட்டி விட்டு குத்துச்செடியாகவும் நீங்கள் தொட்டிகளில் பராமரிக்கலாம். காம்பவுண்ட்லேயோ வேலியிலையோ நட்டிங்கனாக்க அதை நல்லா படர்ந்து வளரக்கூடிய தன்மை உள்ளது. அது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இதனுடைய பூக்கள் வந்து நிறம் மாறும் தன்மை உடையது. இதன் விதைகளை வந்து மருத்துவத்திலையும் பயன்படுத்துவாங்க.
பூக்கள் பெரும்பாலும் கோடை காலங்களில் வந்து அதிக அளவில் பூக்கும். இதன் பூக்கள் வந்து முதல்ல வெண்மை நிறத்தில் தோன்றும். அதுக்கு பிறகு அது இளம் பிங்க் நிறத்தில் மாறும். அதுக்கு பிறகு அது வந்து நல்லா வளர்ந்து ஒரு ஆழ்ந்த சிவப்பு நிறத்தை கொடுக்கும். இது ஒவ்வொரு நாளும் இந்த கலர் நம்ம சேஞ்ச் மாறுறதை வந்து நம்ம தினசரி பார்த்து ரசிக்கலாம். இது வந்து விஷ்ணுவுக்கு உகந்த மலர் அப்படின்னு சொல்லுவாங்க. விவசாயிகள் தங்கள் நிலத்தை சுற்றி கூட இது வந்து ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லி லைஃப் ஃபென்ஸாக நம்ம பயன்படுத்தலாம். வாஸ்துப்படியும் இது ஒரு நல்ல வாஸ்து செடின்னு சொல்கிறாங்க. வீட்டில் வந்து பாசிட்டிவிட்டி இருக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும், நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. மதுமதி செடி நன்றாக வளர்ந்து அதிக பூக்களை கொடுப்பதற்கு அவ்வப்போது கவாத்து செய்வது அவசியம். அதாவது குறுக்க நெடுக்க வளர்ந்திருக்கக்கூடிய தேவையற்ற கிளைகளை வந்து வெட்டி அகற்றணும். நெருக்கமாக ஒன்று மேலே ஒன்று ஏறிட்டு இருக்க குறுக்காக வளரக்கூடிய அந்த தளிர்களையும் அப்பப்போ அகற்றிடணும். மிக நீளமாக வளர்ந்து படரக்கூடிய கிளைகளையும் வெட்டிடலாம். தாவரத்தோட நம்ம அடிப்பகுதியிலேருந்து துளிர்த்து வரக்கூடிய அப்பப்போ துளிர்த்து வரக்கூடிய சின்ன சின்ன கிளைகளையும் வெட்டி அப்புறப்படுத்திடணும். இதே மாதிரி தொடர்ந்து கவாத்து செய்யணும். கவாத்து செய்யும் பொழுது நல்ல சூரிய ஒளி கிடைக்கிற பட்சத்தில் ரொம்ப அதிகமாக பூக்கள் எடுக்கும். கோடை காலங்களில் தொடர்ந்து ஆண்டு முழுவதுமே பூக்கள் இருக்கும். மிக எளிதாக வளர்க்கக்கூடிய இந்த அழகு கொடி செடியை உங்கள் வீட்டிலும் வளர்த்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.